இப்போ நம்மளுக்கு ரெண்டாம் பாடத்தில் ரெண்டாவது வகுப்பில் தமிழில் வரக்கூடிய அந்த மீன் ஆக்டிவிட்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட் பேப்பர், ஓகே, கொஞ்சம் கெட்டி பேப்பரை எடுத்துக்கோ. எடுத்துக்கிட்டு இது என்ன வடிவத்தில் இருக்குது? செவ்வக வடிவத்தில் இருக்குது. இதை நாம் வந்து கப்பல் செய்யற மாதிரி மடித்து சதுர வடிவத்துக்கு மாற்ற போகிறோம். பாரு கவனி. எடுத்துக்கிட்டு இந்த கார்னர் எடுத்து இந்த கோட்டை இருக்குல்ல, இந்த கோட்டை இது மாதிரி வச்சு முக்கோணம் மாதிரி வச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சாச்சா? மீதி கீழே இருக்கு பாத்தியா, இதைத்தான் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு நான் மடிச்சிடறேன். கவனி, இப்படி மடிச்சிருக்கிற இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதை நல்லா மடிச்சு கிழிச்சிட்டேன். இப்போ இது என்ன வடிவம்? சதுர. என்ன வடிவம்? சதுர வடிவத்தில் இருக்குது. இப்போ நான் மடிச்சேன்ல, இதை அப்படியே ரெண்டா மடிக்க போறேன். இப்படி இருக்கு. நம்ம மடிச்சு தான் அதை கிழிச்சோம், கிழிச்சாச்சு. இப்போ அதை வந்து இந்த முனைய இந்த முனைக்கு கொண்டு வரோம். கொண்டு வந்தாச்சா? வர நேருக்கு நேராக வச்சு கொண்டு வந்துக்கணும். கொண்டு வந்து இதை மடிச்சுக்கணும். நல்லா மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு பேசாத, மடிச்சுட்டு பார், மடிச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உள் பக்கமாக மடிஞ்சிருக்கும், இப்படி மடிஞ்சிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று வெளிப்பக்கமாக மடிஞ்சிருக்கும், ஒன்று உள்பக்கமாக மடிஞ்சிருக்கும். நம்ம ரெண்டுமே உள்பக்கமாக மடிஞ்ச பக்கம் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கீழே இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டு விரல், இப்படி ரெண்டு விரலை இங்கே ஒன்று கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கணும். கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டு விரலையும் இப்படி பக்கத்தால் இப்படி சேர்த்தணும். கவனி, இந்த ரெண்டு விரலையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா மடங்கும். பார், இப்படி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு விரலையும் நம்ம சேர்த்துறேன். நடுவால ஊதிட்டேன். ஊதிட்டு இப்படி சேர்த்துனீங்கன்னா போதும். வருதா? பூ மாதிரி வரும். இந்த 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 கோட்டையும் இந்த கோட்டையும் இங்கே வச்சு சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு அதே மாதிரி இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் இந்த பக்கம் வச்சு சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு நடுவால் அமுத்திட்டீங்கன்னா அது மடங்கி, அவ்வளோதான். நல்லா மடிச்சுக்கோ. இப்போ நல்லா பாரு, உள்ள பாரு எப்படி வந்திருக்கும். இது மாதிரி வந்திருக்கும். ஓகேவா? இப்படி வந்துருச்சா? அடுத்தது ஒண்ணுமே இல்லை. இந்த ரெக்கை ஏட்டிருக்கா, இதை வந்து இப்படி வச்சு ஓரளவுக்கு கிராஸா மடி. அதே மாதிரி இந்த பக்கத்தை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே திருப்பி ஒரு வட்டம் போட்டீங்கன்னா கண்ணு, அது கீழே வாய் மாதிரி ஒன்று போட்டுக்கோ. அவ்வளவுதான், மீன் ரெடி. இதே மாதிரி சின்ன சின்ன மீன் செஞ்சு நம்ம வீட்டில் அழகாக டெக்கரேஷன் பண்ணி ஒட்டிக்கலாம்.